Hello everyone, நடிகர் விஜய்யுடன் சந்திப்பு அஸ்வத் மாரிமுத்தின் டிராகன் படம் பற்றி தளபதி என்ன சொன்னார்னு பாருங்க. நடிகர் விஜய்க்கு பல கோடி ரசிகர்கள் இருக்கிறாங்க. அது மட்டுமின்றி சினிமா துறையில் பல முக்கிய பிரபலங்களும் கூட விஜயின் ரசிகர்களாக இருக்கிறாங்க. அப்படி விஜயின் தீவிர ரசிகர்களில் ஒருவர் தான் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து. சமீபத்தில் அவர் இயக்கத்தில் ரிலீஸ் ஆன டிராகன் படம் பெரிய ஹிட்டானது. இந்நிலையில் நடிகர் விஜயை அஸ்வத் மாரிமுத்து சந்தித்திருக்கிறார். அவருடன் இருக்கும் போட்டோவை வெளியிட்டு அஸ்வத் மிகவும் நெகிழ்ச்சியாக பேசியிருக்கிறாரு. விஜயை பார்த்ததும் தனது கண்களுக்கு கலங்கிவிட்டது என கூறியிருக்கும் அவர், விஜயுடன் பணியாற்ற வேண்டும் என்றுதான் கடினமாக உழைத்து வருவதாக கூறியிருக்காரு. அவர் எதிரில் அமர்ந்த போது எனக்கு கண்களில் கண்ணீர் விழுந்தது. கிரேட் ஒர்க்கிங் ப்ரோ என விஜய் சொல்லிவிட்டாரு, அது போதும் அப்படின்னு அஸ்வத் மாரிமுத்து கூறியிருக்காரு. அஸ்வத் மாரிமுத்து அவங்களோட டிராகன் படம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.